Good morning students. இன்றைக்கி நம்ம வந்துட்டு எட்டாம் வகுப்புடைய இயல் நான்குடைய விரிவானம் பார்க்க போகிறோமா. ஆன்ற குடிப்பிறத்தல், ஆன்ற குடிப்பிறத்தல் அப்படின்ற ஹெட்டிங் கீழே, அதாவது நல்ல குடியில் பிறத்தல் அப்படின்ற தலைப்பு கீழே கொண்டு வந்திருக்காங்க. நல்ல பண்புகளை, நமக்குள்ளே இருக்க பண்புகளை எப்படி நம் வெளிக்கொண்டு வர்றது அப்படின்றத தான் இந்த துணைப்பாடத்தில் நம்ம பார்க்க போகிறோமா. நுழையும் முன் அப்படின்றத என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனின் வாழ்வையும் உயர்த்துவதில் கல்வி பெரும் பங்கு வகிக்கிறது. புதிய செய்திகளை கற்பது மட்டுமன்று சரி புதிய செய்திகளை கற்பது மட்டும் கல்வி அன்று. மனிதனின் உள்ளத்தில் புதைந்து கிடக்கும் நற்பண்புகளை வெளிக்கொண்டு வருவதும் அவனது வாழ்வில் சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதும் கல்வியின் நோக்கங்களாகும். ஒரு மாணவனின் உள்ளத்தில் ஆசிரியர் விதைத்த விதை எவ்வாறு பயன் தந்தது அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு ஒரு நிகழ்வின் மூலம் நம்ம வந்துட்டு என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். சரியா? இப்போ பக்க எண் எழுபத்தி ஒன்பது எடுத்துக்கோங்க. இப்போ செய்யுள் வகுப்பு அப்படின்ட்டு அந்த ஆசிரியர் வந்து அவர் பேச ஆரம்பிக்கிறார். சரியா? அந்த ஒரு தமிழ் ஆசிரியர் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. செய்யுள் வகுப்பு எனக்கு சுவையானவை, பிள்ளைகளுக்கும் சுவையானவை. சில நேரங்களில் சில வரிகளை நெடுநேரம் விவரிக்க நேரும். இப்போ ஒரு சாதாரண வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி அப்படின்றத நம்ம ஈஸியாக வானாகி வானமாகி மண்ணாகி காற்றாகி வெளிச்சமாகி இந்த மாதிரி ஈஸியாக நம்ம எக்ஸ்பிளைன் கொடுத்துட்டு போயிடலாம். உண்மையுமாம் இன்மையுமாய் அப்படின்றதையும், யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என்பதையும் விளக்குவதற்கு கொஞ்சம் நேரம். ஏன்னா செய்யும் இப்போ சாதாரணமான வார்த்தைகளை மாணவர்களாகிய நீங்கள் எப்படி பண்ணுவீங்க, ஈஸியாக புரிஞ்சுவீங்க. சில நேரத்தில் இன்மை இன்மை அப்படின்னா என்ன மிஸ் அப்படின்ற மீனிங் கேட்குற அளவுக்கு வரும் சில இடத்துல செய்யுள்கள். இப்போ இன்மை இன்மை அப்படின்னா என்ன, துன்பம். சரியா? இந்த மாதிரி நிறையா வா என்ன சொல்றது இலக்கிய வகையில் இருக்கக்கூடிய வரிகளுக்கு வந்து விளக்கம் கொடுக்க நேரமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் நான்காம் ஐந்தாம் வகுப்புகளில் அதிகாரத்துக்கு ரெண்டாக சில திருக்குறப்பாக்கள் வரும். பார்த்தீங்க அப்படின்னா அன்புடைமை அதில் ரெண்டு அதிகாரம், பொறையுடைமை அதில் ரெண்டு அதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க உங்களுக்கு திருக்குறள் புத்தகத்தில். உங்களுடைய புத்தகத்துல திருக்குறள் பகுதியை கொண்டு வந்து கொடுப்பாங்க. அவ்வாறு வந்த ஒரு திருக்குறளுக்கு பொருள் கூற நான் சற்று திண்டாடியதும் கடைசியில் அது சிறப்பாக நிறைவேறியதையும் ஒரு சுவையான நிகழ்ச்சியாகும். அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரியா? இப்ப பக்க எண் எண்பது எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுல பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், அவர் வந்து ஒரு சின்ன ஊர்ல இருக்காரு, தலைமை ஆசிரியராக பணிபுரிறாரு. அவர் வந்து ஒரு சின்ன எ எளிய குடிசை வீட்டில் இருக்கார். அவரும் அவருடைய மனைவியும். அந்த குடிசை வீட்டுக்கு என்ன பார்த்தீங்கன்னா உள் தாழ்பால் கூட கிடையாது. அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த சாதிக்காயான பலகையினால தான் ஒரு கதவு இருக்கும், அது வெறுமனே சாத்தி தான் வச்சுருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக அது திறந்திருக்கும். அதனால இரும்பு நாற்காலி அல்லது நிறைய தண்ணி நெம்புன இரும்பு வாளியை வச்சுட்டு தான் அவங்க தூங்குவாங்க. சம்பள நேரமாக இருந்தால் அவங்களுடைய சம்பள காசு இருக்குல்ல, அந்த பணப்பையை தலையாணைக்கு அடியில் வச்சு தூங்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது உங்களுக்கு மிஸ் வந்து நீங்கள் எயித்து ஸ்டாண்டர்ட் நீங்களே வாசித்து பழகலாம். அப்போது நான் ஒரு சிற்றூர் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வந்தேன். அந்த ஊரில் ஓர் எளிய குடிசை வீட்டில் ஓர் எளிய குடிசை வீட்டில் என் மனைவியும் நானும் அங்கே வந்து வசித்து வந்தோம். நாங்கள் குடியிருந்த வீட்டில் தாழ்பால் தாழ்பால் கிடையாது. குடியிருந்த வீட்டில் தாழ்பால் தாழ்பால் ஸ்பெல்லிங் பார்த்துக்கோ, தாழ்பால் கிடையாது. ஜாதிக்காய் ஜாதிக்காய் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு வகையான மருந்துக்காய். இப்போ நம்ம வந்து நம்ம வீட்டில் சமையல் செய்கிறதுக்கும் அந்த காயை பயன்படுத்துவாங்க. பிரியாணி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப திண்மமாக இருக்கும் அந்த கொட்டை. அது பார்த்தீங்கன்னா ஊற வச்சு சமையல் பண்ணுறதுக்கு முத நாளே வந்து ஊற வச்சுருவாங்க. இந்த பே கிராம்பு இதுகளோட ஊற வச்சு அந்த மசாலா அரைச்சி வச்சுக்கிடுவாங்க மறுநாள் பிரியாணி பண்ணுறதுக்கு. அப்படின்னா தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த காய் போட்டால் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சாதிக்காயோட பலகையை தான் அவங்க வீட்டில் வந்து வெறுமனை சாத்தி வச்சுட்டு தூங்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து ஜாதிக்காய் பலகையினால் ஆன ஓர் எளிய கதவை வெறுமனை சாத்தி அது திறந்து கொள்ளாமல் இருக்க ஓர் இரும்பு நாற்காலியையும் நீர் நிறைந்த இரும்பு வாளியையும் முட்டு கொடுத்து வைத்துவிட்டு இரவில் உறங்கப் போவோம். சம்பள நேரமாய் இருந்தால் பணப்பையை தலையணைக்கு அடியில் வைத்து தூங்கிடுவோம். ஒரு நாள் காலை பள்ளி புறப்படும் முன் எனது எட்டு முழ வேட்டியை தும்பை பூ போல, நம்ம வீட்டில் அம்மா அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, தும்ப மலராக துவைச்சி போட்டிருக்கேன் இப்படியே அழுக்காயிருச்சே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த தும்பை பூ போல துவைச்சி மெல்லிசா நீளம் போட்டு மூங்கில் கம்புகளுக்கு இடையே கட்டிய அந்த கயிற்றுல வந்து காய போட்டு பள்ளிக்கு போறாரு. பிறகு சாயந்தரம் வந்து பார்க்குறாரு, காய போட்டிருந்த வேட்டியை காணோம். என்ன ஆயிற்றுனே அவருக்கும் தெரியல. அன்று மாலைக்குள் என்னோடு பழகும் ஊர் மக்கள் சிலரிடையே ஆசிரியரின் வேட்டியை காணவில்லை என்கிற செய்தி பரவி பலவாறான கற்பனைகளை உற்பத்தி செய்துவிட்டு அதிலே பெரும்பாலோர் சேர்ந்து சொன்ன கருத்து இதுதான், சிகாமணி தான் எடுத்திருப்பான். சிகாமணி அப்படின்றவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிராமத்துல வசிக்கக்கூடிய ஒரு மனிதர். சரியா? நான் குடியிருந்த வீட்டிற்கு அருகே இருந்த சேந்து கிணற்றில், அந்த அவர் வீட்டுக்கு பக்கத்துல இருக்க கிணத்துல வந்து எல்லாரும் வந்து தண்ணி மோந்துட்டு போவாங்க. அன்னைக்குன்னு பார்த்தா இவர் ஆறு ஏழு குடங்கள் வந்து சிகாமணி எடுத்திருக்காரு. இந்த கிராமத்தோட சூழ்நிலை என்னன்னா, காலையில பத்தரை மணிக்கு மேல ஆள் நடமாட்டமே இருக்காது. பெரும்பாலும் கூலி வேலைக்கு போயிருப்பாங்க. சிகாமணியை பற்றி அறிந்த பலரும் அவர் அவன்தான் வேட்டியை எடுத்திருப்பான் என்று உறுதிப்பட கூறினார்கள். சிகாமணியின் தந்தை பண்டு கிழவர்.
அவரை நான் அடிக்கடி பார்த்திருக்கிறேன். வேலையில்லாத நேரங்களில் அவரும் ஒரு மாதிரி தான். அவரது பழக்கம்தான் சிகாமணியை தொற்றி கொண்டது என்பது அவ்வூராரின் கணிப்புகளுள் ஒன்று. எல்லாவற்றையும் வாங்கி காதில் போட்டு கொண்டேன். கிராமிய வாழ்வை ஒரு காவியம் பயில்வது போல் கற்றுக்கொண்டிருந்த காலம் அது. கிராமத்துல என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே கேட்க வேண்டிய காலம். ஒன்றை மட்டும் நான் குறித்து வைத்து கொண்டேன். சிகாமணியின் மகன் சகாதேவன் என்னிடத்தில் நான்காம் வகுப்பு பயில்கிற மாணவன். ஒல்லியா செகப்பா கொஞ்சம் உயரமா இருப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறுநாள் காலை விடுகிற வரையில் வேட்டியின் மர்மம் விளங்கவில்லை. ஆனால் பள்ளிக்கூடம் வழக்கம் போல் இருக்கிறதே. போனேன், வகுப்பெடுத்தேன். அன்று செய்யுள் பகுதியில் திருக்குறள் வந்திருந்தது. பண்புடைமை என்னும் அதிகாரத்துல ரெண்டு குறள்கள். அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு என்னும் குறளை நான் நடத்த வேண்டியதா இருந்துச்சு. அந்த திருக்குறளை நிதானமாக படித்து காட்டி அதற்கு பொருள் சொல்ல போன போதுதான் எனக்கு அந்த பொறி தட்டியது. அன்பு உடையவர்களாய் இருப்பதும் சிறந்த குடியில் பிறந்திருப்பதும் பண்புடைமை என்று சொல்லப்படும். இதுதான் அதோட பொருள். சரியா? அன்பா இருக்கணும், சிறந்த குடியில பிறந்திருக்கணும், அவங்க தான் பண்புடைமை பண்புடையவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதிலே அன்புடைமையை என் மனம் ஒப்பியது. ஆன்ற குடிப்பிறத்தலில் என்னமோ ஆழமாக நெருடியது. சிறந்த குடியில் பிறப்பது என் கையிலா இருக்கிறது. நற்பண்பு இல்லாத பெற்றோருக்கு நான் மகனாக பிறந்திருக்க கூடும். அதனால் பிற நல்ல இலக்கணங்கள் பூண்டு நான் பண்புடையவனாக மாட்டான் மாட்டேனோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். அதாவது ஒரு குழந்தை வந்து நல்லா பண்பாக இருக்குது, அது வந்து அதுக்கிட்ட அன்பாகவும் இருக்குது, அதுக்கிட்ட எல்லா குணமும் இருக்குது. ஆனால் அது பிறந்த குலத்தை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதை வந்து தப்பாக வந்து கெஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். திருவள்ளுவர் எவ்வளவு பெரிய ஞானி, அவர் இப்படிப்பட்ட பொருளிலா அந்த குறளை வடித்திருப்பார் இருக்காது. அப்படியானால் இந்த குறளுக்கு நான் என்ன பொருள் கூற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு நிமிஷம் யோசிக்கிறார். ஆன்ற குடிப்பிறத்தல் அப்படின்னா சிறந்த குடி உன்னிடம் இருந்து பிறக்க வேண்டும் என்பதாக நான் பொருள் சொல்ல துணிந்தேன். அதற்காக அத்தொடரை ஆன்ற குடி பிறத்தல் என கொண்டு பொருள் கூறினேன். குடி பிறத்தல்னா இனிமேல் பிறக்கணும், குடி பிறத்தல் அப்படின்னா ஏற்கனவே இருந்த குலம் அப்படின்ற பொருள். சிகாமணியின் மகன் சகாதேவன் நான் பாடம் நடத்தும் போது அடிக்கடி என் கண்ணில் பட்டு கொண்டிருந்தான். அவன் என்னை கூர்ந்து நோக்குவதாகவே எனக்கு தோன்றியது. அதில் நான் உற்சாகம் கொண்டேன். தொடர்ந்து திருக்குறளுக்கு விளக்கம் சொன்னேன். அப்பன் திருடனாய் இருக்கலாம், மகன் நல்லவனாக இருப்பான். அவங்க அப்பனை சொல் திருடன்தான், அவன் பையனை சொல்லாதே, அவன் மிக நல்லவன் என உலகோர் பேசுவதை கேட்டிருப்பீர்கள் அல்லவா? அப்ப இதுல இருந்து என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, என்னதான் வந்து குடி பிறந்தல், அதாவது ஒரு குழந்தை நல்ல குழந்தையா இருந்தாலும் அது பிறக்கக்கூடிய குடியை வச்சு நம்ம வந்துட்டு அவங்க அவங்க இருந்ததுனால இந்த குழந்தையும் அப்படியே இருக்கும் அப்படின்னு நம்ம கெஸ் பண்ணக்கூடாது. மாணவர்கள் ஆம் அப்படின்னு தலையாட்டுறாங்க. நான் தொடர்ந்து விளக்கம் அளித்தேன். இதற்கு எதிராகவும் இருப்பதும் உண்டு. அவனுடைய அப்பன் எவ்வளவு நல்லவன், இந்த பிள்ளை அவனுக்கு போய் பிறந்திருக்குதே அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். உங்க அப்பன் திருடனா, அவனுடைய அப்பனாகிய உன் பாட்டனும் திருடனா, அந்த பழக்கம் அதோட முடியட்டும், உன்னிட்ட இருந்து திருடாதவன் ஒரு புதிய குடி பிறக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பரம்பரையில் நீ அதாவது என்ன அப்படி சொல்லியிருக்காங்க, ஒழுக்கமில்லாத பரம்பரையில் நீ வந்திருந்தாலும் ஒழுக்கத்தின் உறைவிடமாக நீ இருக்க வேண்டும். உன் குடியின் பழைய பெயரில் உள்ள இழிவுகள், அதாவது நீ உன்னுடைய அப்பா உன்னுடைய தாத்தா இவங்கெல்லாம் வந்துட்டு கெட்ட பேர் வாங்கியிருந்தாலும் நீ நல்ல பேர் வாங்கும்போது உனக்கு பின்னாடி வரக்கூடிய உன்னுடைய சந்ததிகள் வந்து என்ன பண்ணும், ஒரு நல்ல பெயர், அந்த இழிவுகள்லேருந்து நீங்கி ஒரு நல்ல பெயரை பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முத்தாய்ப்பாக அன்புடையவனாக இருத்தலும் குடும்பத்தின் வசை நீங்குமாறு ஒரு புது தலைமுறை உன்னிலிருந்து தொடங்குவதும் பண்புடைமை என்று சொல்லப்படும் என்று அந்த திருக்குறளுக்கு பொருள் கூறினேன். நான் கூறி முடித்ததும் மதிய உணவு வேளைக்காக பள்ளி முடிவதற்கும் சரியா இருந்துச்சு. இவ்வளவை நான் கூறிய போது சகாதேவனை நானும் என்னை சகாதேவனும் அடிக்கடி பார்த்து கொண்டோம். என் வேட்டி தொடர்பாக ஒரு சொல் கூட நான் அவன்கிட்ட கேட்க கிடையாது. மதிய உணவுக்கு நான் எங்கள் வீட்டுக்கு போனேன். மனைவியார் தட்டெடுத்து வைத்து உணவு பரிமாறினார். நான் கை வைத்து இன்னும் பிசையவே ஆரம்பிக்கலை. அதற்குள்ள அவ்வூரை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி அப்படின்ற இளைஞர் வந்து என்னோட வீட்டுக்கு வந்தார். கைகள் இரண்டையும் பின்னால கட்டியிருந்தார். என்னப்பா என்று கேட்டேன் நான். கிருஷ்ணமூர்த்தி பின்னால் கட்டியிருந்த கைகளை முன்னால் கொண்டு வந்தான். அவற்றில் என் வேட்டி இருந்தது. அடே என்ன அடடே என்னப்பா என்று வியப்பின் அளவு அதிகரிக்க கேட்டேன். சகாதேவன் கொடுத்தான் சார். அவங்க அப்பன் சிகாமணி தான் எடுத்துக்கொண்டு போய் அவங்க வீட்டில் இருவாய்ச்சாலையில் வைத்திருக்கிறான். சகாதேவனுக்கு அது தெரிஞ்சிருச்சு. இன்னைக்கு காத்தால நீங்கள் ஏதோ பாடம் நடத்துனீங்களாமே, அதை கேட்டு பள்ளிக்கூடம் விட்டு வந்தவன் என்னை கூப்பிட்டு இதை வாத்தியார் வீட்டில் கொடுத்துரு அப்படின்னு சொன்னால் எனக்கு கொடுக்க கொஞ்சம் வெக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டான். நீ கொண்டு போய் கொடுத்துட்டானா சொல்லி சகாதேவன் கொடுத்தான் சார். உடனே சிரிச்சவாறு அவன் வந்து இந்த கொடுக்க சொன்னான் சார் அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே கிருஷ்ணமூர்த்தி நிற்கிறான். எனக்கு ஒரே பூரிப்பு. வேட்டி கிடைத்த மகிழ்ச்சி மட்டும்தானா அது அப்படின்னு பார்த்தா உண்மையில் அது ஒன்றும் அதுக்காக ஒன்றும் கிடையாது. எத்தனை சக்தி வாய்ந்தது என்பதை உணர்த்த தூய மகிழ்ச்சி அது. அந்த ஒரு சொல், நான் வகுப்புல நடத்தின அந்த ஒரு திருக்குறளுக்கான மதிப்பு. அவன் என்ன பண்ணிட்டான், அவங்க அப்பா செய்த தப்பவே வந்து அவன் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் கொண்டு வந்து கொடுக்குற அளவுக்கு வந்துட்டு அப்பாடா எல்லாம் நல்லபடி முடிஞ்சுச்சு அப்படின்னு பார்த்தா இன்னொரு ஒரு பிரச்சனை முளைச்சிருச்சு. இவனை இப்படியே விடக்கூடாது வாத்தியார், வேட்டி வாத்தியார் வேட்டியையே திருடி இருக்கான் பாரு, வசமாக சிக்குனா அவன் பிள்ளையே அவனை காட்டி கொடுத்துருச்சு அப்படின்னு பலரும் பலவாறு வந்து அவங்கள வந்து சொல்கிறாங்க சிகாமணியை. உடனே இவருக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருச்சு என்ன அப்படின்னா, இப்போ வந்துட்டு இந்த வேட்டி இவ வந்து சிகாமணிக்கு ஐநூறோ ஆயிரமோ இவங்க அபராதம் கொடுப்பாங்க. ஆனால் அவன் கையில் காசும் இருக்காது, இருந்தாலும் த கட்டி தரணும், கொஞ்சம் வாய்தா தருவாங்க. ஆனால் நியாயத்தில் இருந்து வீடு திரும்பும் சிகாமணி என்ன செய்வான்? போன உடனே சகாதேவனை முதுகுல நாலு வை வைப்பான். அப்போ அவன் என்ன நினைப்பான், நம்ம வாத்தியார் சொன்ன பாடம் நல்ல பாடம்னு நினைச்சோமே இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு அவன் முதுகுல அந்த அடியானது எரியும். உடனே அவனுக்கு என்ன பண்ணும், அவங்க அப்பா செய்தது தப்புன்னு தெரிஞ்சு ஒரு நல்ல மகன் அதை சரியாக்கிட்டான், விஷயம் நல்லபடி முடிந்தது, இதுக்கும் மேலே இதை நீட்டிக்க வேண்டாம், நீங்கள் சிகாமணிக்கு போடுற அபராதம் எல்லாம் அவன் மகன் சகாதேவனுக்கு முதுகுல போய் அடியாதான் விடும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்து நாம செஞ்ச நல்ல காரியத்துக்கு இதுதான் பலன்னு அந்த பையன் மனசு வந்து என்ன பண்ணிரும், உடஞ்சு போயிடும். அதனால அவனை எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம், விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டார். உடனே அந்த சாரு, இல்லை சார் அவனை விடக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. உடனே அவர் சொல்கிறார், இதை பாருங்க, நீங்கள் ஊர் நியாயத்தில் போய் சிகாமணி என் வீட்டியை திரு வே வேட்டியை திருடினாருன்னு நீங்கள் செஞ்சீங்கன்னா நான் என்னோட வேட்டி திருடே போகலைன்னு நான் சாட்சி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியர் சொல்கிறாரு. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம படிக்கக்கூடிய நூல்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையில் நமக்கு வாழ்க்கை கல்வியாக தான் அமையுது. சரியா? அதனால ஒவ்வொரு இப்போ திருவள்ளுவர் பார்த்தீங்கன்னா எல்லா காலத்துக்கும் தகுந்த நூல்களை எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. இப்போ அந்த ஆசிரியர் சொன்ன அந்த பாடத்தை அந்த பையன் கவனிச்சதுனால அவன் வந்து என்ன பண்ணான், தன்னோட தனக்கு பின்னாடி வரக்கூடிய காலங்களை வந்து ஒளிமயமாக வ வச்சுக்கணும் அப்படின்ற எண்ணம் அவனுக்குள்ளே இருந்ததுனால தான் தப்பே செஞ்சது தன்னை தந்தையாக இருந்தாலுமே அது வந்து என்ன பண்ணினா வெளியில வந்து வெளிப்படையாக சொல்லிட்டான். அடுத்தது தீசா குப்புசாமி சிறுகதை ஆசிரியர்களில் ஒருவர். இவர் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். ஜெயகாந்தனோடு நெருங்கி பழகி ஜெயகாந்தனோடு பல்லாண்டு அப்படின்ற நூலை எழுதியிருக்கார். இவர் எழுதிய ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியனின் குறிப்புகள் என்னும் நூலிலிருந்து ஒரு பகுதி இங்கு தரப்பட்டுள்ளது. இதுதான் நம்ம இன்ன வரைக்கும் பார்த்தோம். சரியா? நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா பக்க எண் எழுபத்தி ஒன்பதுல இருந்து எண்பத்தி மூணு வரைக்கும் லைன் பை லைனாக வாசிக்கிறீங்க. இதில் முக்கியமான வார்த்தைகள்லாம் மிஸ் அண்டர்லைன் பண்ணி காமிச்சேன்ல, அதை எல்லாமே நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கணும். ஐநூறோ ஆயிரமோ அபராதம். சரி, அந்த வார்த்தைகள்லாம் வந்து கொஞ்சம் ரா எங்கே போடுறது, துணைக்கால் எங்கே போடுறதுன்னு தெரியாதது. ஸோ அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், அண்டர்லைன் பண்ணி படிச்சுக்கோங்க. ஒன் மார்க்ஸில் டிவேர்ட்ஸாக கூட நான் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இலக்கண புக்கு.
இலக்கண புத்தகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பாடம் நான்கு மாத்திரை. மாத்திரை அப்படின்னா நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கிறோம். மாத்திரை அப்படின்றது எழுத்துக்களை உச்சரிக்கும் கால அளவு. இப்போ இக், ஆ, ஔ, உ அப்படின்னு சொல்கிறோம். இதில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்குது. சரியா? ஒவ்வொரு அதாவது ஒருவர் இயல்பாக கண் இமைக்கிற நேரம், நம்ம வந்து கண்ணை சிமிட்டோம்ல, அந்த அளவோ நம்ம இப்படி செகண்ட்ஸுன்னு சொல்லுவோம்ல, இந்த அளவும் தான் மாத்திரையோட அளவுன்னு சொல்லியிருக்காங்க. கண் இமைக்கும் நேரமும் கை நொடிக்கின்ற பொழுதும் தான் மாத்திரையோட அளவு. சரியா? இப்போ உங்களுக்கு புத்தகத்தில் கொடுத்துருக்குறாங்க. குறில் எழுத்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை. சரியா? உயிர் குறியில இருந்தாலும், அதாவது ஆ இ உ ஏ ஓ அந்த அஞ்சா இருந்தாலும் ஒரு மாத்திரை தான். உயிர்மை குறியிலா இருந்தாலும் ஒரு மாத்திரை தான். ரெண்டாவது நெடில் ஆ இ அந்த உயிரெழுத்து ஏழும் இரண்டு மாத்திரை தான். உயிர்மை நெடில் கா ஙா கி கு கோ இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே ரெண்டு மாத்திரை. ஆயுத எழுத்து பார்த்தீங்க அப்படின்னா அரை மாத்திரை. மெய்யெழுத்து பார்த்தீங்க அப்படின்னா அது அரை மாத்திரை. இப்போ குற்றிய லுகரம் குசுடு துபுருன்னு சொல்லுவோம். குசுடு துபுரு அது சொல்லுவோம்ல, அது எல்லாமே வந்துட்டு ஒரு மாத்திரை. குற்றிய லிகரம் அரை மாத்திரை. உயிரளபடை மூன்று மாத்திரை. ஒற்றளபடை ஒரு மாத்திரை. ஐகார குறுக்கம். ஐகார குறுக்கம்னா இப்போ ஐயான லெட்டர் வந்துட்டு சொல்லோட முதல்லை வரும், இடையிலை வரும், கடைசியிலையும் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். ஸோ அந்த வார்த்தைகள் எல்லாமே அதுக்கு எல்லாமே வந்து ஒரு மாத்திரை. ஔகார குறுக்கத்துக்கு ஒரு மாத்திரை. மகர குறுக்கத்திற்கு கால் மாத்திரை. ஆயுத குறுக்கத்துக்கு வந்து கால் மாத்திரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இப்போ வணக்கம் அப்படின்ற சொல்ல எடுத்தோம் அப்படின்னா வா உயிர்மை குறிலுக்கு எத்தனை மாத்திரை? ஒரு மாத்திரை. நான் உயிர்மை குறில் அதுக்கு ஒரு மாத்திரை. இக்கு பார்த்தீங்க அப்படின்னா அரை மாத்திரை. உயிர்மை குறில் அப்படின்னாலும் ஒரு மாத்திரை, மெய்யெழுத்து அரை மாத்திரை. அப்போ இதோட மாத்திரை அளவுகள் பார்த்தீங்க அப்படின்னா உயிர்குறில் ஒன்று, உயிர்மை குறில் ஒன்று இரண்டு மாத்திரை, மெய்யெழுத்து இரண்டரை, உயிர்மை குறில் ஒன்று மூன்றை, மெய்யெழுத்து அரை நான்கு மாத்திரை. இந்த மாதிரி உங்களுக்கு பயிற்சிகள் பின்பக்கம் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. பக்க எண் இருபத்தி ஆறில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க. உயிர்மை குறில், உயிர்மை நெடில், உயிர்குறில், உயிர் நெடில். அடுத்து ஆயுத எழுத்து வந்தால் அரை மாத்திரை, மெய்யெழுத்து வந்தால் அரை மாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு நீங்கள் அந்த பயிற்சிகளை முடிக்க போகிறீங்க. மிஸ் உங்களுக்கான எடுத்துக்காட்டுகளோட ரெண்டு வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறேன். ரிமைனிங் எல்லாமே நீங்கள் தான் பண்ணணும். ஓகேவா? ஸோ மாத்திரை அப்படின்னா என்ன அப்படின்னா எழுத்துக்களை உச்சரிக்கும் கால அளவு தான் மாத்திரை. இதை வந்து எப்படி கணக்கிடலாம்னா கண் இமைக்கும் நேரமும் கை நொடிக்கும் பொழுதும் மாத்திரையோட அளவாகும். சரியாம்மா? ஸோ நம்ம இன்னைக்கு துணைப்பாடத்தில் வந்து ஆன்ற குடிப்பிறத்தல் அப்படின்ற ஒரு விரிவானம் பார்த்தோம், ஒரு செய்யுள் வகுப்பு, அதில் திருக்குறள். ஒரு மனிதனுக்குள்ள, ஒரு மாணவனோ யாராக இருந்தாலும் அவங்க மனசுக்குள்ளன்னு ஒரு நற்பண்பு இருக்கும். அதை நூல்களை படிக்கும்போது தான் அல்லது மற்றவர்களுடைய அந்த பேச்சுகளை கேட்கும்போது தான் அதில் இருந்து நம்ம வந்து விடுபட முடியும், அதுலேருந்து நம்மளுடைய நற்பண்புகளை வெளிக்கொண்டு வர முடியும் அப்படின்றத பார்த்தோம். ஸோ இந்த லெசன் ஃபுல்லாக ரீட் பண்ணுங்க. ஸோ கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்கிற வேர்டை அண்டர்லைன் பண்ணி படிங்க. சரியா? இலக்கணம் அந்த புக் பேக்கு கம்ப்ளீட் பண்ணிடுங்க, மாத்திரையோட இந்த இதெல்லாம். சரியா? ஓகேவா? Thank you.